அப்டேட் இருக்கணுங்க, இல்லைன்னா அவ்வளோதான். நம்ம அப்படியே ஓல்டு வெர்ஷன் ஆஃப் அந்த பேட்டர்ன் ஆஃப் திங்கிங்லேயே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா எப்படி நிறைய நியூ விஷயங்களை நீங்கள் உள்ளே கொண்டு வருவீங்க? அந்த காலத்தில் ஆட்டுக்கல் அம்மிக்கல் எல்லாம் வச்சு ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் அதெல்லாமா இருக்குது? அதெல்லாம் இல்லவே இல்லை. ரொம்ப ரேர் பீப்புள்ஸ் மட்டும்தான் அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கிராமத்தில் மேபி இருக்கலாமா இருக்கும், பட் டவுன்லாம் அந்த மாதிரி ஒரு கான்செப்டே கிடையாது. மிக்ஸி கிரைண்டர் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? அதே மாதிரி இந்த துவைக்கிறதுன்றது வந்து பெரிய கான்செப்ட்டுங்க. கிராமத்தில் இருந்தவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். அதுக்குன்னு ஒரு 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 ப்ரொசீஜராக ஒரு கல்லெல்லாம் இருக்கும், இப்படி இப்படி இருக்கும். அதை வந்து அடிக்கும்போது ஒரு சவுண்டெல்லாம் வரும். அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த துவைக்கிறதுன்றது ஒரு பெரிய கான்செப்டாக இருக்கும். இப்போ அப்படின்னா என்னன்னே தெரியாது நிறைய குழந்தைங்களுக்கு. அப்படின்னா அப்படி ஒரு கான்செப்ட் இருக்குன்னே தெரியாது. எங்கேயாவது ஃபிலிமில் எங்கேயாவது பார்த்தா தான் உண்டு. அந்த லெவலுக்கு ஆஃப் லெவலில் மாறிட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் அப்டேட் ஆகிட்டு இருக்கு இல்லையா? விளக்கு, அப்புறம் நிறையா நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை போல் மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு சில விஷயங்கள் அப்டேட் பண்ணணுங்க. இப்படியே ஓல்டு வெர்ஷன்லேயே இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த சேம் ஃப்ளோ தானே போகும். நீங்கள் உங்களோட வெர்ஷனை மாற்றணும்ல. எஸ் ஆர் நோ? சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சிட்டவங்க, கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சிட்டவங்க நல்ல லைஃப்குள்ளே போயிட்டாங்க. இப்போ நீங்கள் ஆஸ் யூஷுவல் ஒரு லைஃப் போயிட்டுருக்கீங்க. அந்த பழைய பேட்டர்ன் ஆஃப் அந்த திங்கிங்லேயே போயிட்டுருக்கீங்க. அந்த பேட்டர்ன் ஆஃப் திங்கிங்கே தப்பு, அந்த பேட்டர்னே தப்பாக இருக்குது. அதோடய நீங்கள் ட்ராவல் ஆகிட்டு இருக்கீங்க. அப்புறம் எப்படி மணி உங்களுக்கு ஃப்ளோ ஆகும்னு நினைக்கிறீங்க? அந்த நியூ பேட்டர்ன் நீங்கள் கற்றுக்கணும். மணி ஏர்ன் பண்ணுறதுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது, ஒரு ட்ரைனிங் இருக்குது. எஸ் ஆர் நோ? அது உங்களுக்கு முதல்ல அது புரியுறதா? உங்களுக்கு பாடி வந்து ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு சில ட்ரைனிங் எடுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும், ஃபுட் டயட் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும், உங்களோட ஸ்லீப்பிங் மோடு நீங்கள் சில விஷயங்களை ரெகுலேட் பண்ணி ஆகணும். இதெல்லாம் பண்ணணும். பண்ணாமல் எப்படி ஃபிட்டாக இருக்க முடியும்? அதெல்லாம் எதுவுமே நான் பண்ண மாட்டேன். நான் கண்டதை ஜங்க் ஃபுட் சாப்பிடுவேன், நான் வந்து நினச்சதுக்கு தூங்குவேன், நான் வந்து வாக்கோ ட்ரை அது எக்ஸசைஸோ இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்னா உடம்பு எப்படி ஃபிட்டாக இருக்கும்? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. எஸ் ஆர் நோ? இவ்வளோ தான் சிம்பிள். அதே மாதிரி மணி ஏர்ன் பண்ணுறதுக்கும் சில விஷயங்கள் இருக்குது. அதுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதுக்குன்னு ஒரு ட்ரைனிங் இருக்குது. அதை கற்றுக்கும் போது உங்களால் சுலபமாக மணி ஏர்ன் பண்ண முடியும். அதே நேரத்தில் உங்ககிட்ட இருக்கிற மணியை தக்க வச்சுக்க முடியும், தேவையில்லாத செலவுகளை குறைக்க முடியும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. ஒரு கேட்டகரி வந்து மணி ஏர்ன் பண்ணுறதுக்கே கஷ்டப்படுறாங்க. ஒரு கேட்டகரி ஏர்ன் பண்ணிடுவாங்க, ஆனால் அதை வந்து தக்க வச்சுக்க தெரியாது. அது அப்படியே போய்கிட்டே இருக்கும். எதுக்காக போகுது, இதெல்லாம் ஒரு செலவா, இதெல்லாம் எதுக்குடா இப்போ வருதுன்னே தெரியாமல் ஒரு பக்கம் மணி போய்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் வர மாதிரி இருக்கும், வந்த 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 மாத்திரத்தில் இந்த பக்கம் போயிடும். அந்த மாதிரி சில கேட்டகரி ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்க. ஸோ ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புள்ஸ் தான் ரொம்ப டேஞ்சர் சோனில் இருக்கிறவங்க ரெண்டு பேர் தான். ஸோ இந்த ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புள்ஸ்க்காகவே இப்போ இந்த ஒர்க் ஷாப் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஒர்க் ஷாப்பில் வந்து மணி எப்படி வர வைக்கிறது அப்படின்ற ட்ரைனிங் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், செய்யக்கூடாது, இந்த ரெண்டு டாப்பிக்குமே இதில் இருக்கும். வந்த பணத்தை எப்படி தக்க வச்சுக்கிறது, அதை எப்படி ப்ரொடெக்டிவாக நம்ம அடுத்த கட்டம் கொண்டு போகிறது அப்படின்ற அந்த கான்செப்டையும் நம்ம இந்த ஒர்க் ஷாப்பில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஒர்க் ஷாப். ஸோ நிறைய பேர் நீங்கள் என்கொயரி பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் புக் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஸோ இன்னும் ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் இருக்குது, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. நீங்கள் இன்னும் புக் பண்ணலைன்னா புக் பண்ணிவிடுங்க. விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு சிறப்பான முறையில் வாழ்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கும்பொழுது ஏங்க நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க? இவ்வளோதான். இதை தெரிஞ்சுட்டா அடுத்த கட்டம் இப்படி மூவ் ஆகிடும். அது தெரியலனா இப்போ இருக்கிற இந்த வேர்ல்டு வெர்ஷன்லேயே இந்த பேட்டர்ன் ஆஃப் லைஃப்லேயே நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க. ஸோ உங்களுக்கு வேர்ல்டு வெர்ஷனே நீங்கள் போகணுமா? நோ ப்ராப்ளம், இப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். இல்லை ஒரு நியூ பேட்டர்ன் நீங்கள் கற்றுட்டு அதில் நீங்கள் ட்ராவல் பண்ணி இன்னும் கூட சிறப்பாக நீங்கள் உங்களோட கோல் நோக்கி நீங்கள் போகணும், நிறைய மணி வந்து ரொம்ப நல்லா ஃப்ளோ ஆகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுட்டு பண்ணும்பொழுது ஒரு சூப்பரான லைஃப்பில் நீங்கள் போக முடியும். அவ்வளோதான். அதை தான் அந்த ஒர்க் ஷாப்பில் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. ஒர்க் ஷாப்பில் மீட் பண்ணலாம். ஆக்சுவலி ஒர்க் ஷாப் வந்து சண்டே 8 to 9:30 நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். Zoomல தான் நடக்க போகிறது. ஸோ புக்கிங் லிங்க் எல்லாமே கீழே இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களோட நேம் அண்டு மணி ஒர்க் ஷாப்னு நீங்கள் போட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புக்கிங் லிங்க் செப்பரேட்டாகவும் உங்களுக்கு அனுப்புவாங்க அட்மின்லேருந்து. ஓகே, ஸோ இன்னும் யாரும் புக் பண்ணலைன்னா புக் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நம்ம சண்டே மீட் பண்ணலாம், தெரிஞ்சுக்கலாம், செம்மையாக லைஃப்பை வாழலாம். Okay, thank you so much. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க இல்லையா? நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதெல்லாம் பண்ணுங்கள். அப்போ தானே மற்றவங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும், ஓகே இவ்வளோ பேருக்கு இது ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு, இவ்வளோ பேர் இதை பார்த்துட்டு இருக்காங்கன்றது ஃப்ளோ ஆகும். ஸோ நீங்கள் பண்ணுங்கள், நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணலாமே, தப்பு இல்லையே. Okay, thank you.